நீதியுடன் நிறைவேறச் செய்தருளும். வீழ்ச்சியுற்றவை எழுச்சி அடைவதையும் பழமையானவை புதியதையும் கிறிஸ்துவில் தொடங்கிய அனைத்தும் அவர் வழியாகவே முழுமை அடைவதையும் உலகம் கண்டுணர்வதாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இயேசுவில் பிரியமானவர்களே, திரியிலிருந்து இங்கே பீடத்தில் இருக்கிற திரிகள் எல்லாம் ஏற்றப்படும். ஆண்டவருடைய உயிர்ப்பை கொண்டாடுகிற விதமாக பெரிய வியாழக்கிழமை ஆண்டவரை கைது செய்கிற பொழுது பாடிய இறுதியாய் பாடின உன்னதங்களிலே தொடர்ந்து இப்பொழுது அனைவரும் எழுந்து நின்று உற்சாகமாய் உன்னதங்களிலே கீதத்தை பாடி ஆண்டவருடைய உயிர்ப்பை கொண்டாடுவோம். ஆலயத்தின் எல்லா மின் விளக்குகளும் எரியப்படும்.
ஆண்டவராகிய இறைவனே, இறைவனின் திருச்செம்மறியே, தந்தையிலிருந்து எங்களுக்காக உதித்த இறைவன் மகனே, உலகின் பாவம் போக்குபவரே, எம் மீது இரங்கும். உலகின் பாவம் போக்குபவரே, எங்கள் கருணை ஏற்றருள்வீர். தந்தை வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, நீரும் மீது இறங்குவீர். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், தூய ஆவியாரோடு தந்தை இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே.
கரங்களை உயர்த்தி அனைவரும் அல்லேலூயா சொல்வோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah, hallelujah, hallelujah.
ஆண்டவர் உயிர்த்து விட்டார். அனைவருக்கும் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொருவரும் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு உயிர்ப்பு பெருவிழா தோஸ்திரத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது திருப்பலி வழக்கம் போல தொடரும்.
மன்றாடுவோமா. இறைவா, புனிதமிக்க இந்த இரவை ஆண்டவருடைய உயிர்ப்பின் மாட்சியால் ஒளிர்விக்கின்றீர். உமது திரு அவையில் அனைவரும் உம் சொந்த மக்கள் எனும் மனப்பான்மை தூண்டி எழுப்பி அருளும். அதனால் நாங்கள் உடலிலும் மனதிலும் புதுப்பி உமக்கு தூய்மையான ஊழியம் புரிவோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பு இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாக அதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
திருமுகத்திலிருந்து, ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து இப்பொழுது வாசகமானது வாசிக்கப்படும். அனைவரும் அமர்ந்து இந்த வாசகத்திற்கு மகிழ்வோடு கவனமோடு செவிமடுப்போம்.
இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட கிறிஸ்து இனிமேல் இறக்க மாட்டார். திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் மூன்று முதல் பதினொன்று முடிய. சகோதரர் சகோதரிகளே, திருமுழுக்கினால் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருக்கும் நாம் அனைவரும் ஆண்டவருடைய சாவிலும் அவரோடு இணைந்திருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியாதா?
இறந்த கிறிஸ்துவை மாட்சிமிகு தந்தை உயிர்த்தெழ செய்தார். அவ்வாறு நாமும் புதுவாழ்வு பெற்றவர்களாய் வாழும்படி திருமுழுக்கின் வழியாய் அவரோடு அடக்கம் செய்யப்பட்டோம். அவர் இறந்தது போலவே நாமும் அவரோடு ஒன்றித்து இறந்தோம் எனில், அவர் உயிர்த்தெழுந்தது போலவே நாமும் அவரோடு ஒன்றித்து உயிர்த்தெழுவோம். நாம் இனிமேல் பாவத்துக்கு அடிமைகளாய் இராதபடி நம்முடைய பழைய மனித இயல்பு அவரோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பாவத்துக்கு உட்பட்டிருந்த நம் இயல்பு அழிந்து போகும். இது நமக்கு தெரியும். ஏனெனில் இறந்தோர் பாவத்தினின்று விடுதலை பெற்றுவிட்டனர் அன்றோ. கிறிஸ்துவோடு நாம் இறந்தோம் ஆயின் அவரோடு வாழ்வோம் என்பதே நாம் கொண்டுள்ள நம்பிக்கை. இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட கிறிஸ்து இனிமேல் இறக்க மாட்டார். இனி அவர் சாவின் ஆட்சிக்கு உட்பட்டவர் அல்ல என நாம் அறிந்திருக்கிறோம். அவர் இறந்தார். பாவத்தை ஒழிக்க ஒரே ஒரு முறை இறந்தார். இப்போது அவர் வாழ்கிறார். அவர் கடவுளுக்காகவே வாழ்கிறார். அவ்வாறே நீங்களும் பாவ வாழ்க்கையை பொறுத்த மட்டில் இறந்தவர்கள், கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து கடவுளுக்காக வாழ்கிறவர்கள் என்பதை எண்ணிக்கொள்ளுங்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது இரக்கம், என்றென்றும் உள்ளது அவரது இரக்கம் என்று இஸ்ரவேல் இனத்தார் சாற்றுவார்களாக. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவரது வலக்கரம் என்னை நிலைநிறுத்தியது. ஆண்டவரது வலக்கரம் வலிமையாய் செயலாற்றியது. இறந்தொழியேன், உயிர் வாழ்வேன். ஆண்டவருடைய அருஞ்செயல்களை பறைசாற்றுவேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நற்செய்தி வாசகத்திற்காய் அனைவரும் எழுந்து நிற்போம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி.